புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? முதலில் கன்னி ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம். கன்னி ராசிக்காரர்கள் வெள்ளை மனதுக்கு சொந்தக்காரர்கள். உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வீடு அடையவர். ஆகையால் கன்னி ராசிக்காரர்கள் நுண்ணறிவுக்கும் நுட்பமான கலைக்கும் சொந்தக்காரர்கள். கற்பனை திறன் உடையவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் இது சரியா தவறா என யூகித்த பின்னரே களத்தில் இறங்குவார்கள். கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த படித்த அறிவாளிகளும் உண்டு, படிக்காத மேதைகளும் உண்டு. கன்னிராசி என்பது உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களையும் கொண்டது கன்னிராசி. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ஆசிரியர்களாக, ஆடிட்டர்களாக, கணக்கர்களாக, பத்திரிகை நிருபர்களாக, கலைத்துறையில் ஜொலிப்பவர்களாக, நாட்டிய நடன சிற்ப கலைகளில் நுண்திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்றவர்கள் சொந்த தொழிலில் வியாபாரத்தில் முதலாளியாக இருப்பார்கள். புதன் பலம் குறைந்தவர்கள் முதலாளிகளுக்கு யோசனை கூறும் கணக்கர்களாக இருப்பார்கள். கோயில் நிர்வாக பொருளாளர்களாக இருப்பார்கள். தாங்கள் எடுத்த வேலையை எந்த விதமான குறையும் சொல்லாத அளவிற்கு செவ்வனே முடித்து கொடுக்கும் திறமையுடையவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். ஒருவரை பார்த்த உடனேயே அவர்கள் நல்லவரா கெட்டவரா என ஒரு ஐந்து செகண்ட்லேயே அவங்கள பற்றி கரெக்டாக கால்குலேஷன் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கற்பூர புத்திக்கு சொந்தக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எப்படி இருக்கும்? மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. மூன்று மிகப்பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. முதல் பெயர்ச்சி ரெண்டரை வருடங்களுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாவது பெயர்ச்சி ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி. மூன்றாவது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய ராகு கேது பகவான்களுடைய பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார், கண்டச்சனியாக பெயர்ச்சியாகிறார். முதலில் உங்கள் ராசிநாதனான புத பகவானுக்கு சனீஸ்வர பகவான் பூர்வ புண்ணியாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஆவார். உங்கள் ராசியின் யோகாதிபதிகள் சுக்கிரனும் சனீஸ்வரனும் மட்டும்தான். முதல்ல இந்த யோகாதிபதிகள் அதிக துன்பம் தர மாட்டார்கள். அதற்கு பதிலாக போன ஜென்மத்துல நாம பண்ண புண்ணிய பலன்களையே வாரி வழங்குவார்கள். கடந்த ரெண்டரை வருடமாக சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்தில் கும்பத்தில் ஆட்சியாக இருந்து உங்கள் அப்பா தாத்தா வழி சொத்துக்களில் வில்லங்கங்கள் ஏதாவது இருந்தால் அதை முடித்து கொடுத்திருப்பார். ஏன்னா ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஆட்சி பலமாக இருக்கும்போது சத்ரு ஜெயம் உண்டு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. அதன் மூலம் அங்காளி பங்காளிகள் பகையாகி போகக்கூடிய நேரமும், நட்புகளுக்காக நம்ம வாங்கி கொடுத்த பணத்திற்காக இல்ல நட்புகள் ரீதியாக என்ன விஷயங்களுக்காக நட்புகளும் பகையாகி போகக்கூடிய நேரங்களும் உண்டு. ஏன்னா அவங்களும் கொடுக்க முடியாத ஒரு காலகட்டத்துல இருந்து அவங்களும் பகையாயிருப்பாங்க. இந்த மாதிரியான பலன்களை சனீஸ்வர பகவான் கொடுத்தார். அது போக கடன்களும் இருந்தது. உடல் ஆரோக்கிய சம்பந்தமான தொந்தரவுகளையும் சனீஸ்வர பகவான் கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பத்தில் சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது கலஸ்தர ஸ்தானத்திற்கு வரும்போது தனது மூன்றாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ராசியை பார்க்கும்போது தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் மகளுக்காக மகனுக்காக சுப கடன்கள் வாங்கி சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய அனுகூலம் உண்டு. தனது பத்தாவது பார்வையால் நான்காம் இடத்தை பார்ப்பதால் தாங்கள் குடும்பத்தினர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீடு மனைகள் பழுது பார்க்கலாம். வண்டி வாகனங்கள், பழைய வண்டிகள் அதிக பழுதாக வாய்ப்பு உள்ளதால் வண்டிகளை மாற்றிக்கொள்ளலாம். சொந்தங்கள் பகையாக வாய்ப்புள்ளதால் நம்ம பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கன்னி ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல் மீன ராசியில் ராகு சனீஸ்வர பகவானுடைய சேர்க்கை உள்ள காலகட்டங்கள்ல திருமண நிச்சயதார்த்தங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல் ராகு பகவான் பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமா இருக்கும். தொழில் ரீதியா கூட்டாளிகள் மூலமாகவும் பிரச்சனை வர இருப்பதால் கன்னி ராசிக்காரர்கள் கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி கன்னி ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியால் நன்மையான பலன்களே உண்டு. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐந்தாவது மாசம் பதினாலாம் தேதியில் குரு பெயர்ச்சி உள்ளது. குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். வேலை ரீதியான மாற்றம், ஊர் ரீதியான மாற்றம், மனை ரீதியான மாற்றம் கட்டாயம் இருக்கும். டிரான்ஸ்பர், சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே உண்டு. கடனுக்காக வீடு கட்டி குரு பகவான் சுப செலவுகளை செய்ய வைப்பார். தனவரவு நன்றாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் வாகன கடன், வீட்டுக்கடன், தொழிற்கடன்களை இந்த வருடத்திற்குள் அடைத்து விடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே உள்ளது. அடுத்து ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி உள்ளது. ராசியில் இருந்த கேது பகவான் பனிரெண்டாம் இடமான சிம்மத்திற்கும் ஏழாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் ஆறாம் இடமான கும்பத்திற்கும் பெயர்ச்சியாகிறார். இது அஷ்டலட்சுமியால் யோகத்தை கொடுக்கும். ஆறிலே கரும்பாம்பேற ஈராறிலே செம்பாம்பேற சிறந்த குரு கேந்திரமேற அந்த குருவும் ராகுவை கண்ணுற்றதினால் அஷ்டலட்சுமியால் யோகமாம் அப்படின்னு சொல்லி சித்தர் சொல்லி வச்சிருக்காங்க. அஷ்டலட்சுமியால் யோகத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பணம், பதவி, பட்டி பட்டம், கீர்த்தி, புகழ், அஷ்ட ஐஸ்வர்யம் எல்லாமே உண்டு.
இந்த யோகத்தை பெற நல்ல தசா புத்திகள் நடப்பில் இருக்க வேண்டும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய தசை ஆறு வருஷத்துலயும், சந்திர தசை பத்து வருஷத்துலயும், செவ்வாய் தசை ஏழு வருஷம் அப்படின்னு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே இந்த திசைகள் முடிஞ்சு போயிரும். ஆக செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாலோ சந்திரன் நல்ல நிலைமையில இருந்தாலோ கல்வியில் ஒரு உயர்வை கொடுத்து, ராகுவும் நல்ல நிலைமையில் இருந்தால் தொழில் வியாபாரத்தில் முன்னேறி வரக்கூடிய அமைப்பும் இல்ல உத்தியோகத்தில் முன்னேறக்கூடிய அமைப்பும் ராகு குரு சனீஸ்வர பகவான் கொடுத்துருவாங்க. அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திர தசை பத்து வருஷமும் செவ்வாய் தசை ஏழு வருஷமும், அதாவது பூர்வ ஜென்ம கர்ப்ப செல்விக்கு அந்த அளவை நான் சொல்லலை, நான் பொதுவான அளவை சொல்றேன். பத்து வருஷத்துல சந்திர தசையும் ஏழு வருஷத்துல செவ்வாய் தசையும் முடிஞ்சு அந்த பதினேழு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய ராகுவும் குருவும் சனீஸ்வரனும் நல்ல நிலையில் இருந்தால் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான எதிர்காலம் உண்டு. ஏன்னா வந்து நல்ல ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராகு இவங்க ரெண்டு பேருமே நல்ல நிலைமையில இருந்தா அடிப்படை கல்வியும் நல்ல நிலைமையில அமையும். ராகு பகவான் நல்ல நிலைமையில இருந்தா பட்டப்படிப்பு பட்ட மேற்படிப்பு நல்ல நிலையில் அமையும். அப்போ பின்னாடி வரக்கூடிய குரு சனீஸ்வர பகவானுடைய திசைகள் நல்ல தொழிலுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒருவேளை கல்வி நல்லா இல்லை அப்படின்னு வந்து சொந்த தொழில முதலாளியாக கணக்கர்களாக இருக்கக்கூடிய அனுகூலங்களை கன்னி ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். சித்திரை ஒன்னு ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை ஏழு வயசுலையும் அதுக்கப்புறம் ராகு தசை கட்டாயமா நல்ல நிலைமையில இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் கல்வியில ஒரு உயர்வை கொடுக்கும். அதுக்கு அடுத்த கூட வரக்கூடிய குரு தசை சனீஸ்வர பகவானுடைய தசை நல்ல அனுகூலமான ஒரு திசையா இருந்தா வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் மனசுல குழப்பங்களையும் தெளிவற்ற சிந்தனைகளையுமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சிம்ம வீட்டுக்கு சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சியாகி போகும்போது தன்னுடைய பனிரெண்டாம் இடத்துக்கு செல்றாரு. இதனால் மகான்களினுடைய ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரைக்கு செல்றது, ஞானிகளுடைய தரிசனம் வந்து கிடைக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டத்தை கேது பகவான் உண்டு செய்வார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது தோல் சம்பந்தமான வியாதிகள், அலர்ஜி, சளி, ஈசினோபிலியாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். கண்டச்சனி காலகட்டங்கள்ல அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்கும். கண்டச்சனி இருக்கிற காலகட்டத்துல வண்டி வாகனங்கள்ல ரொம்பவே கவனம் தேவை. ஏன்னா மூணு மாதங்களுக்கு மேல் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் அட்டமாபதியுமான செவ்வாய் நீசமா இருக்காரு. அந்த வகையில வண்டி வாகனங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்கள் ராசிக்கு கண்டச்சனி காலத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசியினுடைய அதிதேவதை பெருமாள், பெருமாளுடைய வழிபாடு. சயன நிலையில் உள்ள பெருமாளை வழிபடலாம். அதாவது ஸ்ரீரங்கத்துல உள்ள பெருமாளை உங்க ஜனனமான மாசத்துல ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு நாள் போய் கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா திருப்பதியில உள்ள வெங்கடாச்சலபதியை குண்டு கும்பிட்டுட்டு வாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லையா உங்க ஊருக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய சயன நிலையிலேயோ இல்ல அமர்ந்த நிலையிலேயோ இல்ல நின்ற கோலத்திலேயோ நிற்கக்கூடிய பெருமாளை துளசி மாலை சாத்தி வணங்கி தாயாரையும் வணங்கிட்டு பின் கருடாழ்வாரையும் சிறிய திருவடியையும் வணங்கிட்டு, அதாவது கருடாழ்வாரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கிட்டு அதற்கு பின்னர் நரசிம்மர் சக்கரத்தாழ்வாருக்கு ஜோடி நெய் தீபம் ஏற்றி வணங்கி வியாழன், வெள்ளி அல்லது சனி இந்த மூன்றுல ஏதாவது ஒரு கிழமைகள்ல என்ன கிழமை நம்ம வணங்குறோமோ அந்த கிழமைகள்லயே நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா இந்த உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் உங்களுக்கு ராசியில வாழ்க்கையில ஏற்றத்தை நல்ல வகையில் கொடுப்பார். அது போக உங்களுக்கு கண்டசனி காலகட்டங்களா இருக்கிறதுனால ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு நளதீர்த்தத்துல குளிச்சுட்டு தர்ப்பணேஸ்வரரை போய் கும்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வெளியே வந்து ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானத்தை பண்ணுங்க. திருநங்கை பெண்களுக்கு உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யுங்க. உங்களால் இயன்ற தான தர்மங்கள் அப்படிங்கிறது அன்னதானமும் செய்யலாம், இல்ல அவங்களுக்கு உங்களால் இயன்ற வேற உதவிகள் எதுவும் செய்யறதாலும் அதுவும் செய்யலாம். ஏன்னா திருநங்கை பெண்கள் அப்படிங்கிறது புதனோட அம்சம் வாய்ந்தவர்கள். அவங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இப்போது இருக்கக்கூடிய நிலையை விட அடுத்த நிலைக்கு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும். மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கும், இளைஞர்களுக்கு காதல் சம்பந்தமான கல்யாணம் கைகூடி வர்றதுக்கும், இளைஞர்களுக்கு அது தவிர அரேஞ்சு மேரேஜ் முடியறதுக்கும், வியாபாரிகளுக்கு நல்ல தொழில் ரீதியான அனுகூலங்களும், உத்தியோகஸ்தர்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக ரீதியான மாற்றம், சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கும், கன்னி பெண்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை உயர்றதுக்கும், கல்யாணம் ஆகிறதுக்கும், இல்லத்தரசிகளுக்கு பொன்னான ஒரு எதிர்காலம் வாய்க்கிறதுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு அஷ்டலட்சுமியால் யோகத்தோட கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்றி, வணக்கம்.